எங்கள்ட தமிழ் பண்பாடுகளை ஒட்டி
Welcome to the channel AshathViews.
வந்து இந்த அசாத் வியூஸ் வந்து இப்படி.
இது மன்னார் வெல்ஃபேர் அசோசியேஷன்.
உணவு £4 and on 3.
Kids எல்லாம் வடிவாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க.
இல்லை பாருங்க, ஜுவல்லர்ஸ் எல்லாம் இருக்குது. கடையெல்லாம் போட்டிருக்காங்களாம், பார்ப்போம்.
மகன் வந்து சன்ரைஸுக்கு விளையாடுற அண்டர் 15.
சேலஞ்சஸோட இப்போ வின் பண்ணுவீங்க.
பார்த்து இருக்கிற வியூவர்ஸ் எல்லாரும் இந்த அசாத் வியூ அவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ என்றால் அவரை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லா மச்சலுக்கும் நான் அவரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவர்கிட்ட சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கு ஒரு ஊக்கத்தை அளித்து விடுங்கோ. நன்றி, வணக்கம்.
எவ்வளோ அண்ணா டிக்கெட்? 5 பவுனா என்ன? ஓகே. காருக்கு மட்டுமா? காருக்கா ஆட்களுக்கா? காருக்கு மட்டும்தான். கார் பார்க்கிங் மட்டும், ஆட்களுக்கு இல்லை. போன முறை ஆட்களுக்கு மட்டும் தான். Okay, thank you. Thank you. வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. இன்றைக்கும் ஒரு ஃபுட்பால் டூர்னமெண்ட், தமிழ் மக்கள் ஒன்று கூடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் உண்டு. இங்கே தாய உணவுகள், உள்ளுக்கு பார்ப்போம் எப்படி மக்கள் வந்திருக்காங்கண்டு. அங்கே என்னென்னா இப்போ காருக்கு ஒரு ஆளுக்கு தான் இப்போ டிக்கெட். ஒரு ஆளுக்கு 5 பவுண்ட் தான். கார் என்றாலும் சரி என்றாலும் சரி 5 பவுண்ட் தான் ஒரு காருக்கு. அப்போ டிக்கெட் கொடுத்து எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். விளையாட்டுகள் நடந்து கொண்டிருக்கு. ஃபுட்பால், வாலிபால், கிரிக்கெட் அப்படி கணக்கு விளையாட்டுகள் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வெதர் நல்லா இருக்குது. போய் உள்ளுக்கு பார்ப்போம். அதுக்கிடையில் மறக்காமல் இந்த சேனலுக்கு புதுசாக வராக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்தா தான் நான் போடுற வீடியோ முழுக்க உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு வடிவாக தெரியும். இனியும் நான் நல்ல நல்ல வீடியோக்கள் போட்டுருப்பேன். என்ற நல்ல வெதர் இனி இங்கே சம்மர் தான் லண்டனில். அப்போ நல்ல நல்ல விசேஷங்கள்லாம் நடக்கும் இங்கே. அப்போ நான் தொடர்ந்து உங்களுக்கு போட்டு கொண்டிருப்பேன். ஒழுங்காக பாருங்கள். போன முறை நான் போட்ட வீடியோவுக்கு கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிறீங்க, கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி இதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிகள். Thank you very much. வாங்க உள்ளுக்கு வீடியோக்குள்ளே போவோம். இல்லை பார்த்தீங்களா எவ்வளோ காரெல்லாம் நிற்கண்டு, எவ்வளோ சனம் வந்திருக்கண்டு. மக்கள் கூட்டமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஃபுட்பால் நடந்து கொண்டு இருக்குது. அங்கால கடையெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா கடையெல்லாம் இருக்குது. போய் பார்ப்போம் உள்ளுக்கு எப்படி இருக்குண்டா. வாங்க போவோம். ஓகே தம்பி, எப்படி டூர்னமெண்ட்?
வணக்கம் அண்ணா.
வணக்கம். எப்படி டூர்னமெண்ட் போய்க்கொண்டிருக்கு?
அண்ணா, சோஃபா நல்ல விதமாக போய்கொண்டிருக்கு. இப்போ தான் எங்களோட ஓவர் போட்டி மேட்சுகள் ஆரம்பிக்க போயினோம்.
இது ஓவர் போட்டி என்ன?
ஓவர் போட்டி ஆரம்பிக்க போயினோம்.
ஓகே,
இனி நித்தான் தெரியும் என்ன மாதிரி போகுது. ஆல்ரெடி ஒரு 2 டீம் விளையாடிட்டோம்.
வந்து விளையாடிட்டேன்.
ஒரு டீம் நாங்கள் இல்லை, நாங்கள் இனி தான் விளையாட போகிறோம்.
விளையாடி வின் பண்ணிட்டீங்களா? ஆ, என்ன தான் விளையாட போகிறீங்க?
மற்ற டீம் விளையாடிட்டு நம்ம ஏதோ 2 டீமில் ஒன்று சந்தோஷம், மற்றது இன்னொரு டீம் விளையாடினவ.
ஓகே.
அதை ஒரு டீம் வின் பண்ணிவிட்டு மற்ற வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ சென்ட் ஆண்டனிஸ் மணக்காடு எதிர்த்து களமாட இருக்கிறோம்.
ஆ, சென்ட் ஆண்டனிஸும் மணக்காடும் விளையாட போகுது என்ன?
களமாட ஆமாண்ணா.
அப்போ என்னம்மா வின் பண்ணீங்களா?
வின் பண்ணுறது அந்த முயற்சியில நான் வாரது.
அந்த முயற்சி தானே என்ன?
முயற்சியிலான் அது எல்லாரும் வின் பண்ணணும், நாங்களும் வின் பண்ணணும்.
வின் பண்ணணும் என்ன? வின் பண்ணணும். ஓ ஓ ஓ வின் பண்ணணும்.
ஏ எந்த டீம் நல்ல மாதிரி விளையாடுதோ அதை வின் பண்ணுவோம் கட்டாயம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ, நன்றி அண்ணா.
Okay, thank you.
எல்லா பார்த்து இருக்கிற வியூவர்ஸ் எல்லாரும் இந்த அசாத் வியூ அவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றால் அவரை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லா மச்சலுக்கும் அவரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவற்றை சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கு ஒரு ஊக்கத்தை அளிச்சு விடுங்க. நன்றி, வணக்கம்.
Thanks. Okay, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி போகுது மேட்ச் எல்லாம்?
நல்ல சிறப்பாக போய்க்கொண்டு.
வந்துட்டீங்களா?
நாங்கள் ஜெஃப்னா ஜாங்ஸ்டார் வந்து ஒரு முதல் மேட்சில் வின் பண்ணியிருக்கிறோம். சந்தோஷத்தோட வின் பண்ணி
வின் பண்ணீங்க. அடுத்த இதோட உங்களுக்கு
எங்களுக்கு
சேலஞ்சஸோட இப்போ வின் பண்ணுவீங்க.
வின் பண்ணுவோம்.
வின் பண்ணணுமா?
கப் எடுத்து காட்டுறோம். அப்போக்கு நீங்கள் வீடியோ எடுங்க.
ஓகே ஓகே, விளையாடுங்க, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் உங்களை. Okay, thank you. வணக்கம் ராசன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எப்படி போய்கிட்டு இருக்கு? உங்களோட மகன் விளையாடுறாரு என்ன?
மகன் வந்து சன்ரைஸுக்கு விளையாடுற அண்டர் 15.
ஓ.
இப்போ வந்து போன முறை வந்து கொஞ்சம் வீக்காக போச்சு. இந்த முறை வந்து நல்லா டொப்பாக போய் கொண்டிருக்கு.
ஓ.
மேபி கப்பை தூக்கலாம்.
கப்பு தூக்கலாம்.
தூக்கலாம்.
தூக்காமையும் விடலாம். தூக்காமையும் விடலாம்.
தூக்கலாம்.
போன முறை தூக்கல.
யார் தூக்கினாலும் எங்கட கம்யூனிட்டி தானே.
ஓ. இது எந்த மன்னார் நலன்புரி சங்கம் என்ன?
இது வந்து மன்னார்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் தான் ஜேம்ஸ் அண்டு.
ஓ.
அவர் ரெண்டு ரெண்டு ப்ரோக்ராம் போன முறை நாங்கள் வந்து நாங்கள் டெய்லி வாரினாங்க. அது போகுது.
சாப்பாடு எப்படி, கூழ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
கூழ்.
நல்லா சூப்பராக இருக்குது.
சின்ன சைஸ் தான், கொஞ்சம் விலை கூட என்ன?
இல்லை, அது சில குறைகளை வந்து பப்ளிக்கில் சொல்லக்கூடாது.
பப்ளிக்கில் சொல்லக்கூடாது, ஆனால் நல்லா இருக்கு கூழ் என்ன?
நல்லா இருக்குது.
ஆ.
நிறைய குறையெல்லாம் வந்து நாங்கள் சேலஞ்சாக தான் சொல்லணும். அது மீடியாலெல்லாம் சொல்லக்கூடாது. மீடியா வந்து ஒரு தெரிஞ்ச என்ன ஊடுருவி ஊடுருவி தாக்கும்.
சொல்லக்கூடாது. ஓ. ம்.
எல்லாரும் வந்து இந்த யூடியூப் சேனல் அசாத் வியூ அதை அது ஒருக்கா எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். அவர் இந்த கன விஷயங்கள் போடுறார். அதை வந்து பார்த்து அறிஞ்சு கொள்ளுங்க. நிறைய குறை இருந்தால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அதை வந்து அக்செப்ட் பண்ணிவினோம். எல்லா ப்ரோக்ராமுக்கும் ஏதாவது நிறைய குறை இருந்தால் எல்லாரும் சொல்லுங்கள். குறை நிறைய சொன்னால் தான் பிள்ளைகள் திருத்தப்படலாம். ஆனால் நியாயப்படுத்தக்கூடாது. அதை வந்து நேர் சொல்லுங்கள். ஓகே.
Okay, thank you. பாப்போம், உள்ளுக்கு போய் பார்ப்போம். கடையெல்லாம் போட்டிருக்காங்களாம், பார்ப்போம் உள்ளுக்கு. இப்போ கன டீம் எல்லாம் விளையாடி கொண்டிருக்குது. பார்ப்போம் உள்ளுக்கு போய். இப்போ நான் உள்ளுக்கு போய் கடையை காட்டுறேன் எப்படி எப்படியாண்டு. வாங்க உள்ளுக்கு போவோம். இதில் பாருங்கள், ஜுவல்லர்ஸ் எல்லாம் இருக்குது. கடையெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள்ண்டு பார்த்தீங்களா, எவ்வளோ சனங்கள்ண்டு பார்த்தீங்களா? பார்த்தா பிஸ்ஸா எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த பேனில் வச்சு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறாங்க. க்ரௌண்டில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம் அண்ணா.
எப்படி பிஸ்னஸ்? ஓகே, பிஸியாக இருக்கா?
கிட்ஸ் எல்லாம் வடிவா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. மார்கரிட்டா பெப்பர் நல்லா போகுதோ?
நல்லா போகுதா? ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறீங்க என்ன?
ஃப்ரெஷ்ஷாக.
எல்லா பிஸ்ஸாவும் இருக்கா?
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக டோ மேக் பண்ணினாங்க. 48 ஹவர்ஸ் அவனில் ஒரு 90 செகண்ட்ஸில் இருக்கும். வந்த அப்புறம் டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு தருவோம் வடிவா.
ஓகே, ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுப்பீங்க என்ன?
ஃப்ரெஷ்ஷாக அண்ணா.
எவ்வளோ ஒரு பிஸ்ஸா?
ஒரு மார்கரிட்டா 6 பவுண்ட்ஸ் அண்ணா. ஸ்பெஷலாக மட்டன் கறி, சிக்கன் கறி பீஸா செய்கிறோம் 7 பவுண்ட்ஸ்.
ஓ, 7 பவுண்ட்ஸா?
ஓ.
ஓகே, சீப்பாக. என்ன சைஸ்?
12 இன்ச்.
12 இன்ச்சா? ஓ, நல்ல சைஸ். ஓகே.
இந்த சைஸ் ஒரு ஃபுல் பீஸா வரும். ரெண்டு பேர் வடிவா சாப்பிடலாம்.
ரெண்டு பேர் சாப்பிடலாம் என்ன?
ஓகே, பார்ப்போம் உங்களுக்கு எப்படி என்று நான் பார்த்துட்டு சொல்கிறேன். Okay, thank you. இதை பாருங்கள், தூளெல்லாம் போட்டு மேங்கோ அண்ட் பைனாப்பிள் எல்லாம் தூளெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. How much one cup? Ah, 4 pounds and on 3 pound. Yeah, this one pineapple 3 பவுனா, mango 4 பவுனா. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, சிப்ஸ், ஸ்பைசி சிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. How much is 3 pound? Yeah, okay. இதில் ரஜி மட்டன் கறி, கொத்து கொத்து ரொட்டி, முட்டை ரொட்டி எல்லாம் போடுறாங்க. வேறு முட்டை ரொட்டி எல்லாம். உணவகம், உணவு உணவு சூப்பர். பாருங்க, கொத்து ரொட்டி எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெஷ்ஷாக. கறி என்ன கறி இது? சிக்கன் டெவிலா? சிக்கன் டெவில் இருக்குது. இது ஃப்ரைட் ரைஸா? Fried rice, chilli paneer எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். போட்டு கடையில் எவ்வளோ பேர் உண்டு பாத்தீங்கன்னா. மட்டன் ரொட்டி, இது முட்டை ரொட்டி போடுறாங்க பாருங்க, முட்டை ரொட்டி.
வசதியும் உள்ளது. உங்கள் இல்ல நிகழ்ச்சிகளில் தோழனாய் தோள் கொடுக்க என்றும்.
இதில் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் நெட்பால் விளையாடி கொண்டிருக்கணும். இதை பாருங்க அப்படி என்ன வடிவா. கன பேர் கேட்டிருந்தீங்க கொடியை காணையிலேருந்து. இந்த பாருங்க, கொடி பறக்குது.
We know that when it comes to buying a house or remortgaging, secure
வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
இப்போ இது என்ன டிஷர்ட் எல்லாம் கொடுக்குறீங்க?
இது மன்னார் வெல்ஃபேர் அசோசியேஷன் யூகேட டிஷர்ட். இது சேரிட்டிக்கு, இதில் வாங்குறதெல்லாம் சேரிட்டிக்கு போகும். மற்ற கானா ஸ்பான்சர் பண்ணுது எங்களுக்கு. இது கூட ஸ்ரீலங்காவில் லாஸ்ட் டைம் நாங்கள் மன்னார் ஒரு மெட்டர்னிட்டி வார்ட் செய்தோம். அப்படி நீங்கள் ஸ்மால் ஹெல்ப்னாலும் பரவாயில்ல, ஹெல்ப் பண்ணும். ஒரு T-shirt 10 pounds. Thank you.
Thank you.
No worries.
Thank you.
Parcel வசதியும் உள்ளது. உங்கள் இல்ல நிகழ்ச்சிகளில் தோழனாய்.
மற்ற அசாட் வியூஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. Thank you.
இங்கே வந்து பார்த்தா இங்கே தான் டோக்கன் எடுக்கிற, எடுத்து கொண்டு போய் தான் சாப்பாடெல்லாம் எடுக்கணும். வீட்டை எவ்வளோக்கும் எடுக்கலாம் போல நினைக்கிறேன். பார்ப்போம், டோக்கன் எடுத்துகிட்டு போய் சாப்பாடு எடுப்போம். எவ்வளோ டோக்கன்?
So it's You can do £5, £10, £1.
Ah, 5 pound, 10 pound and 1 pound. Yeah, okay. சரி, பார்த்தீங்களா, நெல்லிக்காய் சர்பத் எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்குது. அப்படியே இங்கால வந்து பார்த்தா ஐஸ்கிரீம் இருக்குது. 2 பவுனா ஒரு கப். எந்த கப்பா இது? 2 பவுன் என்ன? ஓகே. பாருங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் அண்ணா.
இப்போ ஐஸ்கிரீம் எல்லாம் வெளிப்படுதாக்குமா?
Ice cream proper Italian ice cream. நல்லா வார்ம் வெதர் நல்லா போகுது.
ஓகே.
இது எங்களோட மன்னார் நலம்புரி சங்க, மன்னார் நலம்புரி சங்கத்துக்கு இது எங்களோட மிஸ்டர் வேந்தகோன் அவர்கள் டொனேட் பண்ணி இது ஸ்பான்சர் பண்ணி எங்களுக்கு இதை ஃப்ரீயாக தந்திருக்கிறார் சேரிட்டிக்காண்டி.
இது என்ன மன்னார் நலம்புரி சங்கம் கொடுக்குறாங்க,
அவர் சேவை மேலும் தொடர வாழ்த்துகிறோம் மிஸ்டர் வேந்தகோனை.
Thank you, thank you, thank you.
நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கே அங்கால டோக்கன் எடுத்துன்னு வந்து இங்கெல்லாம் நாங்கள் கொடுக்கணும். ஒவ்வொரு இதுவும் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ட்ரிங்கோட ப்ரைஸ், மற்றது பாலுடா, டீ, காஃபி எல்லாம் இதில் போட்டிருக்காங்க. டோக்கன் அங்கால எடுத்துகிட்டு வந்து இங்கால கொடுத்தா என்னென்ன சாப்பாடுன்னு தருவாங்க. இது என்ன இது? What is this?
Mogo chips.
Ah, chips, yeah. சுண்டல் என்ன?
1 for £1.
Okay.
1 for 1 pound. யூடியூப்ல போடுங்க அண்ணா.
ஆமாம், 1 for 1 pound.
1 for 1 pound. சாப்பாடு எப்படி இருக்காங்க?
மாட்டாங்க. சுண்டல் இருக்குது, வடை இருக்குது. வடை என்ன விலை?
Vada £1.
ஒண்டா? ரோல் ஒரு roll 1 pound.
Roll £1.
1 pound. Cutlet
Cutlet also £1. This is mutton roll 2 for £3.
2 for 3 pound. Yeah, இது வெஜிடேரியனா?
This is veg.
Okay. இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்பம், முட்டையப்பம், பாலப்பம் எல்லாம் இருக்குது.
ஒரியோ வேண்டாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ பேருண்டு. இப்போ எல்லாம் சாப்பிட்றத லஞ்ச் டைம் ஆச்சு. சாப்பிட்றதுக்கு எல்லாம் சாப்பாடுகளை வேண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க எல்லோரும். எல்லா சாப்பாடும் இருக்குது. பாருங்க, டோக்கன் அங்கே எடுக்கிறாங்க டோக்கன். அதில் டோக்கன் எடுத்து கொண்டு போய் இங்கால சாப்பாடு வேண்டணும். நான் ஒரு காஃபி ஒன்று குடிப்போம் கொண்டு பார்க்குறேன். நான் போவோம், போய் கேட்போம் என்ன. 5 pound,
You can just pay £4.
5 pound, yeah.
Yeah.
1 pound இது ஃபுல்லாக 5 பவுன். இது 1 பவுன் 1 பவுனாக இருக்குமா? 1 pound 1 pound, yeah please. 2 pound 2 pound 1, that's fine. Alright, thank you. Yeah, tea உண்டு. எவ்வளோ டீ? ஆ, 2 பவுனா? ஓகே, 2 பவுன் ஒரு டீ. நான் பெருசுக்கு போகிறேன், பெருசுக்கு வா.
தம்பி ஒரு போல் தாங்க ஐயா, ஒரு அடி அடிப்போம். கோல். கீப்பர் ஒரு கோல் அடிப்பேன். ஷூ சரியில்லை, சரியோ? அடித்தா கோல் தான். பாரு, மேலே அடிக்கணும். இன்னொண்டா, இன்னொருக்கா. ரொனால்டோயா? ஃபாஸ்ட் காணாது என்ன? ஷூ சரியில்லை. பெனால்ட்டி இதா? இதா? இதானே தம்பி? வா, கீப்பர். நீங்கள் பிடிங்க, நீங்கள். ஆர்சனல், ஆர்சனல் அடிச்சா எப்படி தெரியுமா? ஆர்சனல். மன் சிட்டி, மன் சிட்டி அப்படின்னு வா. மன் சிட்டி. ஐயா, நீங்கள் பிடிங்க இதை. ஆ, நீங்கள் பிடிங்க கூட. மன் சிட்டி, மன் யுனைடெட். நீங்கள் அடிங்க. ரைட். இல்லை, இல்லை. கோல் அடிங்க, பெனால்ட்டி அடிங்க, பெனால்ட்டி. ஒன்று இதில் வச்சு. அங்கே. நல்ல வேலை வாங்கல. போதும்.
இப்போ விளையாடி கொண்டிருக்கிற வந்து சலங் ஹில்லும் சன்ரைஸ்.
சன்ரோஸும், சன்ரோஸும். ஓ, இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க போலடாக்கா.
மேபி 50-50.
ஆ.
அந்த பக்கம் என்ற ஃப்ரெண்ட், இந்த பக்கம் என்ற ஃப்ரெண்ட்.
ஆ. வராங்க, வராங்க.
எடுத்துட்டான், எடுத்துட்டான். நம்பர்
எடுத்துட்டா, எடுத்துட்டா, நம்பர் 10 எடுத்துட்டா.
நம்பர் 10 எடுத்துட்டான். பாஸ்
எடுத்துட்டா, பாஸ் பண்ணிட்டான். அவங்க பறிச்சிட்டாங்க.
ஓகே, ஓகே. நம்பர் இந்த இதோ நல்ல மாதிரி போய் கொண்டிருக்கு.
ரைட்டா.
ஓகே.
ஐயோ.
நம்பர் 2 நிற்கிறோம்.
ரைட். எடுத்துட்டாங்க, அடிக்க போகிறாங்க.
போகுது, போகுது, போகுது. சான்ஸ் இருக்கு, சான்ஸ் இருக்கு.
சான்ஸ் இருக்கு, சான்ஸ் இருக்கு.
இருக்கு. ஆனால் விட்டுட்டாங்க, விட்டுட்டாங்க, விட்டுட்டாங்க. ரெண்டு பேர் கட்ட பண்ணிட்டாங்க.
அந்த அடிச்சாங்க கோல். ஆ, வெளியில.
கலக்காங்க, கலக்காங்க.
அடிக்கிறான், அடி. ஓ. ஐயா, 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 ஐயா. Own goal.
சின்ன பிள்ளைகளுக்கான உதைபந்தாட்ட போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பாருங்க, ஓ அவுட். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. எல்லா கிரவுண்ட்லேயும் விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
Yo, you trying to get back your ball?
அப்பா பார்க்குற இடங்க.
Let us guide you every step of the way, and you'll see that finding the right mortgage can be surprising.
இந்த கிரவுண்டில் பார்த்தா ஒலிம்பிக்கும் சன்ரைஸும் விளையாடி கொண்டிருக்குது. நீங்கள் ஒலிம்பிக்கா? ஒலிம்பிக். ஓகே. இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் ஒரு கோலும் அடிக்கல. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, வாலிபால் நடக்கு. மூன்று இடத்துல வாலிபால் நடக்கு பாருங்க.
என்ன சொல்ல?
உங்களே எடுத்தால் தான் நல்லா இருக்கும். ஓகே, டாட்வர்ட் என்ன அப்போ வின் பண்ணுதா?
ரெண்டு டீம் விளையாடி கொண்டிருக்கீங்க. 3-4 இடத்துல விளையாடி கொண்டிருக்காங்க வாலிபால். வண்டி இருக்குங்க.
ஐயா நெத்திக்கு மேல போடுங்க ஐயா. நீங்க அவன் போட்டீங்களே சரி, இவங்களுக்கு சேவிய போட்டீங்களோ எடுக்க மாட்டாங்க. அவருக்கு தான் போடுங்க. பின்னுக்கு நிக்கா மாமா. ஏய் மாமா அண்ணா போடா மாமா இன்மோண்டு.
சைடில் பார்த்தா ஹென் பாய்ஸ் அண்ட் கோவன்ட்ரியும் விளையாடுது. கலமேல் ஓகே ஓகே ஹலோ கலைமகளா லெஃப்ட்ரியா ஓகே. சரி, அப்படி அங்காள பக்கம் போவோம். அங்காளையும் டீம் ஒன்று விளையாடுது, வாலிபால் தான். மற்ற பக்கம் விளையாடுறது பாருங்க, எல்லாரும் சலீம் விளையாடி கொண்டிருக்காங்க வாலிபால்.
நலம்புரி சங்கத்தால் இந்த கோடைகால விளையாட்டு விழா வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. எங்கள் தமிழ் பண்பாடுகளை ஒட்டி சாப்பாடுகளை இருந்து விளையாட்டுகளில் இருந்து எல்லா இங்கே பிறந்த பிள்ளைகள் எல்லாரும் வந்து வடிவாக சிறப்பித்து இந்த விழாவை கொண்டு வந்து சென்று கொண்டிருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் வந்து வாலிபாலை விளையாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஃபோர் சைடில் வந்து இப்போ நாங்கள் செமிஃபைனல் விளையாடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எங்களுக்கு வாழ்த்துக்களும். இன்றைக்கும் இந்த மன்னார் உங்களோட அசோசியேஷன் இதுக்கு வந்து நாங்கள் எப்பவும் சப்போர்ட்டாக இருப்போம்ன்றதை சொல்கிறோம். நன்றி. அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த அசாத் வியூஸ் வந்து இப்படி வீடியோக்களை எடுத்து இன்றைக்கு வந்து இந்த வருங்கால எங்கள் சிறார்கள் இந்த விளையாட்டுகள் எங்கள் வருங்கால சந்ததிகளுக்கு இவ்வளவு வீடியோக்களை எடுத்து ஆன்லைனில் இப்படி போட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த அசாத் வியூஸ் அதை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி மென்மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். இன்றைக்கும் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து இப்படி ஒரு வெளிநாட்டில் வந்து இப்படி ஒரு மன்னார் இந்த நலன்புரி சங்கத்தால் நடத்துகிற இந்த விளையாட்டை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற குழுக்களுக்கு நன்றியை தெரிவித்து இன்றைக்கு வந்து புலம்பெயர் தமிழர்களாகிய நாம் இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த புலம்பெயர் நாட்டில் வந்து அசாத் வியூஸ் இன்றைக்கு வந்து சிரமப்பட செய்து கொண்டிருக்கிறேன்.
புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில்
இதை நீங்கள் தயவு செய்து எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கிற இந்த டீமை வந்து மென்மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் பாடுபடணும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Welcome to the channel AshathViews. Please share and support him. He's doing a great job and like he's posting the videos and all. Like please do support him. இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா வெல்ஃபேர் மன்னார் அசோசியேஷன் 2025 ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு வெம்பிள்டன் காமன் எக்ஸ்டென்ஷனில். ஸோ அங்கே தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய லைவ் இன் கான்சர்ட் ப்ரொமோஷன் வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா 20th June 2025 OVO அரேனால நம்ம சனம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. ஸோ ப்ளீஸ் do come. உங்களுடைய டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஐதர் குவாண்டம் என்டர்டைன்மெண்ட் இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் இருக்குது, நீங்கள் அங்கேயும் வாங்கலாம். அப்படி இல்லாட்டி 07438283284, திரும்ப சொல்கிறேன், 07438283284 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டிக்கெட்ஸை வந்து நீங்கள் நல்ல ஒரு ப்ரைஸில் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா சித்தார்த் வராரு, தி வராரு, ஆஃப்ரோ வராங்க, ஹரிசரண், இந்த மாதிரி நிறைய பேர் அவங்களுடைய டீம் எல்லாருமே வராங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து வேறு லெவல். இது வரைக்கும் பார்த்த கான்செப்ட் மாதிரி இல்லாமல் இது ஃபுல்லாக அந்த என்ன சொல்கிறது, ஃபுல்லாக ஸ்டார்ஸை வந்து நிரம்பி இருக்க போகுது அந்த ஸ்டேஜ் முழுக்க. இந்த டைம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம சனம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம சனம் அப்படின்னா என்னென்னா, ஸோ அவங்களுடைய ஆர்டிஸ்ட் வராங்க, பட் ஸ்டில் இருந்தாலும் நம்ம இங்கே இருக்கிற நல்லா பாடக்கூடியவங்க ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க அப்படின்னாக்கா இவங்களுக்குமே சான்சஸ் கொடுத்து அந்த கான்சர்ட்டில் சந்தோஷ் நாராயணனோட பாடக்கூடிய அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க போகுது. ஸோ அதனுடைய ஆடிஷன்ஸ் வந்து கூடிய விரைவில் நடக்க போகுது. அதுக்கு வந்து கனெக்டடாக இருங்க, அப்பப்போ அப்டேட்ஸை பார்த்துட்டே இருங்க. நீங்கள் நல்லா பாடுறீங்க அப்படின்னா அந்த ஆடிஷனுக்கு வாங்க. ஸோ அவர் பார்த்து உங்களை சூஸ் பண்ணாருன்னா உங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும் அந்த கான்சர்ட்டில் பாடுறதுக்கு. Thank you.
So once again மறக்காம அசாத் வியூஸ் சேனலை வந்து like, share and subscribe. Thank you.
Okay friends, இதோட அந்த வீடியோ முடிக்க போகிறேன். எல்லாம் நியர்லி முடிஞ்சோன்னு இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள், நல்ல நல்ல வீடியோக்கள் வரப்போகுது. நல்ல சம்மர் தானே இனி. லண்டனில் நல்ல நல்ல ப்ரோக்ராம், அந்த கோயில் விசேஷங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு நான் வடிவா அடுத்தடுத்து போட்டு கொண்டிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய். சர்பத்தொண்டை வேண்டி குடிக்கிறேன் பாருங்கள். இந்த வெக்கைக்கு நல்லா இருக்கும்.